சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துறேன். இந்த வார்த்தையை நீர் தந்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். மகிமையானவர், மகத்துவமானவர், பெரிய காரியங்களை செய்கிறார். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஒரு மனுஷனை சீசனாக்குங்க. ஞானஸ்நானம் கொடுக்கணும்னாலும் அவனை என்ன செய்யணும்? சீசனாக்கணும். எப்படி சீசனாக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஞானஸ்நானம் பிதா குமாரன் பரிசுத்தாய் நாமத்தினால தான் கொடுக்கணும். அப்படிதான் கொடுங்கன்னு சொன்னார். சர்வ சிருஷ்டிக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிங்க, அவங்கள முதல் சீசனாக்குங்க. அப்புறம் எல்லாத்தையுமே இது வரைக்கும் நான் கொடுத்துருக்கிற எல்லாத்தையுமே சீசன் ஆக்கி தான் கொடுத்துருக்கேன். ஆனால் அவங்க சீசர் ஆகியிருக்காங்களா இங்கே பார்க்குறது யாரு? கர்த்தர் தான். ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் ரட்சிப்புல வழி நடத்தி 12 சீசர்களை சேர்த்து கொண்டார். ஆனாலும் அவனுங்களுக்குள்ள என்ன இருந்தது? ஒருத்தனுக்கு பண ஆசை இருந்தது. ஒருத்தன் மேலேயே படுத்துக்கணும் தான் ஓடி போயிட்டான். 10 பேரும் ஓடி போயிட்டான், 11 பேரும் ஓடி போயிட்டான். என் ஆண்டவர் கூட தான் இருந்தாங்க, அற்புதத்தை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என் ஆண்டவர் அவங்கள சீசர் ஆக்கி இருக்க மாட்டாரா? நிறைய வேத வசனத்தை சொல்லி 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 அவங்க வழி நடந்தாங்க. ஆனால் அவங்க இறுதி கதவு திறக்கப்படல. எத்தனையோ பேர் எத்தனையோ சத்தியத்தை சொல்கிறாங்க. வேணா நீங்கள் உபாகமம் 28:4 படிச்சு பாருங்க. நான் அவர்களுக்கு கேட்கிற காதுகளையும் பார்க்கிற கண்களையும், அப்போ நான் இதுவரைக்கும் அவங்களுக்கு என்ன செய்யல, கொடுக்கல. உணரத்தக்க இருதயத்தையும் கொடுக்கலைங்க. உணர்வுகள் இருந்தால் தான் ஐயா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். ஏன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3 அதிகாரம் 16-17 பார்த்தீங்கன்னா, ஞானம் கொடுத்தாரு, உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்தாரு, மகிமை கொடுத்தாரு, கேளாத ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரு. அப்போ இந்த ஞானம் கொடுத்ததுனால தான் எல்லா காரியமும் செயல்படுது. ஆனால் அதுக்கு என்ன தேவை? உணர்வுள்ள இருதயம் தேவை. இன்னும் இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ சத்தியத்தை சொல்கிறாங்க, ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறாங்க. அந்த உணர்வுள்ள இருதயம் யாருக்குமே கிடையாது. அந்த ரோட்டில் விதைக்கப்பட்ட விதை கூட உணர்வுள்ள இருதயம் இல்லாதான். உணர்வுள்ள இருதயம் இல்லை. வழியில் விதைக்கப்பட்டாங்கல்ல, விதைச்சாங்கல்ல, மத்தேயு 13:19 இருக்கு. அந்த விதைக்கு உணர்வு கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு என்னைக்கு ஆண்டவர் அந்த உணர்வுள்ள இருதயத்துக்குரிய வசனங்களை கொடுத்தார் தெரியுமா?
1 யோவான் 3:9 சொல்லு, தேவனால் பிறந்த எவனும் இந்த பாவம் செய்ய மாட்டான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அந்த வித்துனா என்ன? 1 பேதுரு 1:23 இருக்கு. அந்த வித்துன்னு சொன்னாக்கி தேவனுடைய வசனமாகிய வித்து ஒரு மனுஷனுக்குள்ள தரித்து இருந்தால் அவன் புது மனுஷனை மாறிடுறான். இன்னும் யாருமே ரட்சிக்கப்படலைங்க. இந்த ஓசனா ஓசனா ஓசனான்னு வீட்டை சுற்றி பாட்டு பாடுறாங்க, ஊரை சுற்றி பாட்டு பாடுறாங்க, சர்ச்சை சுற்றுறாங்க, ஊர் எல்லாத்தையும் சுற்றுறாங்க. ஓசனான்னு என்னங்க பதம்? இப்பொழுதே ரட்சியும் கர்த்தாவே. யாராவது ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? சும்மா கூட்டத்தோட கூட்டமாக பாடே ஓசனா பாடு. எதுக்கு பாடுறோன்னு தெரியாது. ஓசனானா இப்பொழுதே ரட்சியும் கர்த்தாவே. இன்னும் நம்ம ரட்சிக்கப்படல. ரட்சிக்கப்பட்டால் யார் உன்னை திட்டினாலும் சரி, மண்ணாடி போட்டாலும் சரி, நாசமாக போன்னு சொன்னாலும் சரி, உனக்கு கோவம் வராது. நீ என்ன ரட்சிக்கப்படலை. ஆண்டவர் சொல்றாரு சங்கீதம் 91:16 நீடித்த நாட்களாய் நான் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நீடித்த நாட்களா? சோறு வேணுமா சாப்பிடு, மட்டன் வேணுமா சாப்பிடு, பங்களா வேணுமா தரேன், பில்டிங் வேணுமா தரேன், பெரிய பெரிய ஆளாகணுமா ஆக்குறேன், என்ன கேட்டாலும் தரேன். அப்படிதான் சாலமோன் கொடுத்தாரு. அவன் இச்சித்ததில் ஒன்றும் கூட குறை வைக்கல. பிரசங்கில இருக்கு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. ஜீவ புஸ்தகத்தில் அவன் பேர் இல்லை, எல்லாத்தையும் கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க. அம்மா, தம்பி, தங்கச்சி, எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு போகாதீங்க. பரம தகப்பன் இருக்கார், அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் யுத்தம் பண்ணாதான் யுத்தம். நீங்கள் போனீங்கன்னா யுத்தம் கிடையாது. நீங்கள் யாரை நம்புறீங்க? கர்த்தரை நம்பலையா? கர்த்தரை நம்புகிறவன் தான் செழிப்பான். அப்போ நீங்கள் நமக்குள்ள என்ன இல்லை? இன்னும் ரொம்ப ரட்சிக்கப்படல. ரட்சிக்கப்படாதவங்களை கொன்று வரான். யூதா 5 இருக்கு. ரட்சிக்கப்படாத ஜனங்களை இருக்கிறான், அழிச்சிருவாங்க. கிருபாகரன் வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். கிருபாகரன் மாதிரி 1000 கிருபாகரன் கர்த்தர் உருவாக்க முடியும். நான் மட்டும்தானோ? கிடையாது. 1000 பேரை உருவாக்க முடியும். ஆமாம், சவுல் இருந்த இடத்துல உடனே தாவீதை உணர்ந்துட்டார். தாவீதுக்கு குறிப்பிட்ட நாட்கள் கழிச்ச உடனே சாலமனை உணர்ந்தார். சாலமன் சரியில்லை. சாலமன் கைக்குள்ளே வேலை செய்கிறவனுக்கே ஒருத்தன் கொடுத்துட்டாரு. சரிங்களா? வேலை செய்கிறவன் கொடுத்தாரா கொடுக்கலையா? ஆமாம், இதுதான் வேதாகமத்தின் வார்த்தை. அதனால் எப்போ எந்த நிமிஷத்தில் உங்களை தூக்குவாருங்கிறதுலாம் தெரியாது. அவர் நினச்சா தூக்கிடுவார். அப்போ உங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டாதீங்க. கர்த்தரை குறித்து மட்டும் மேன்மை பாராட்டுங்க. மீடியா கீடியா போடுறது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி தூக்கி தூர போடுங்க. இது கர்த்தருடைய வார்த்தை. மீடியாவில் உங்களை கொண்டு வராதீங்க. இந்த நான் போடுறேன் பற்றியெல்லாம் இப்படி போடுங்க. நாங்கள் இது வரைக்கும் எங்களை சர்ச்சை பண்ணுங்க. என்னது என்னமோ சொல்லுவாங்களே, என்னப்பா என்ன சொல்லுவாங்க?
டச் பண்ணுங்க, என்னமோ பெல் பட்டன் அமுக்குங்க, இதெல்லாம் நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு நீங்கள் அமுக்கவே வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். செய்தியை கேட்குறவங்க கேளுங்க, கேட்காதவங்க திருப்பி தூர போடுங்க. அப்படி பண்ணாக்க என்ன கிடைக்கும்? எங்களுக்கு பெரிய பேர் கிடைச்சிருமோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் போடுறோம். கேட்கிறவன் காது உள்ளவன் கேட்க கடவன், காது இல்லாதவன் கேட்காது இருக்க கடவன். இதோ சீக்கிரமாய் வரி.